தம்பி விலைக்கு தம்பி.
அது
கொட்டையை மோக்கம் ஜூம் பண்ணிருக்காப்ல உட்காந்து. இப்ப ஏறிக்கிறப்பா அடே தாய் அட கட்டப்படிய வலிக்கிற போகாம
இது வரைக்கும் ஓடுனது இல்லையா?
தெரியலையே. எப்பா ஊட கூட வராதியப்பா.
எங்கள் மாமாட்ட கொடு.
முன்னாடி போய் போட்டு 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 போட்டு. இல்லையே, மாடு ஏகப்பட்ட மாடு கீழே போயிடுச்சியா? ஆ ஆ அந்த வருது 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 வருது. ஏகப்பட்ட மாடு கீழே போயிடுச்சு. இப்போ இதில்
கூட தெரியுங்களா?
ஆ எடுத்தையா?
முதலாவதாக எஸ் எஸ் கோட்டை முத்தையாவா மகாதேவனா ராஜலிங்கமா மரபல் கருதலுக்குள்ள மகினா செல்வமா முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடத்துல பிடிப்பதற்கு முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூக்கையாவா மாசாணமா மூக்கையாவா மாசாணமா. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக படுத்து கொண்டிருப்பது சண்முகநாதன் நினைவாக சண்முகநாதன் நினைவாக கருப்புத்துறை பாண்டிக்கு சுத்தலாங்குள்ள மேனாசான வில்வலிங்க சேவர் மறவர் கருதலுக்குள்ளார் மரதன் பெத்தரசன் கோட்டை மரதன் பெத்தரசன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி பாடவனங்கள் மாசானா பக்கவாட்டு வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி தப்புராட்சி அம்மன் துணை ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் வீட்டிற்கு சேசாமிகிறார் பி எம் சாமி ரகுதாஸ்
இல்லை கேப் இறங்குனேன். அந்த அந்த கோடை அந்த ஆளுக்கு அந்த அதை தாண்டி பாட்டுங்க. லெஃப்ட்டு இறங்குங்க. இல்லை இறக்குங்க. கோடை தாண்டி இறக்குங்க. ஏ போ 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 படி. ஆ ஆ ஆ ஆ இறங்க. ரைட்டில் வைங்க. போட்டேன் போட்டேன்
கடுமையான போராட்டம் முதல் இடத்துல பிடிப்பதற்கு புளியமாதுரை தியா புவிரா மருதர் கருதற்குளம் அத்திலா கர்ப்பிணி சாயல் குடியா அழகர் மலையான் துணை சேது கோடாங்கி கிடா குளமா அழகர் மலையான் துணை மாணிக்காவல்லி அம்மன் துணை சேது கோடாங்கி கிடா குளம் கிடா குளம் கிடா குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பாதவர்கள் மகாதேவா வல்லநாடு வல்லநாடு வேண்டி முருகனா வல்லநாடு வேண்டி முருகனா பாடுவர்கள் மாசானமா ஸ்ரீ கதல்குளம் வீரப்பா அப்படு ராஜலிங்கமா மரதன் கதல்குளம் மகிழா பாடுவர்கள் மகா தேவனா.
போட்டேன்.
ஆறு ஆறு கோடி காலைகள் ஆறு கோடி காலைகள் முதல் கொடி இடம்பதற்கு ஆறு கோடி காலங்கள் அனல் பறந்து வருகிறா.
கொஞ்சம் ஓட்டிக்கோங்க, கொஞ்சம் ஓட்டிக்கோங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் வீட்டில் கே துரைசாமிகிற பி எம் சாமி ரகுநாத் வீரத்தாய். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேண்டி முருகனா உங்கள் இடங்களை முழுவதற்கு வல்லநாடு வேண்டி முருகனா பாடுவர்கள் மாசானமா வல்லநாடு முருகனா பாடுவரங்கள் மாசாடமா பாடு பாடுறங்களா முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா பாடுவரங்கள் மாசாடமா கருதல் குலம் சூரப்பனா வரவர் கருதல் குலம் மயிலா பாடுவரங்கள் மகாதேவனா ஆப்படு ராஜலிங்கம்மா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் வேட்டை கே துரைசாமிபுரம் பி எஸ் சாமி ரகிலான் எஸ் கிரந்தாய். ஊட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகனார் நினைவாக கருப்புத்துறை பாண்டி பி உசலாங்குளா பி உசலாங்குளம் மரதர் பெப்பரசர் கோட்டை மரதர் பெப்பரசர் கோட்டை.
ராசா எவ்வளோ ஓடுறேன்? அது ராசா ஓடுறேன், ராசா ஓடுறான்ப்பா, ஓடட்டாமே.
ஊட்டி வருகின்ற சாரதி மரதர் பெப்பரசர் கோட்டை வேணாசானா வீரலிங்க சேவர் மரபர் கருதல் குளம்.
ஆ அளவு
ஊட்டி வருகின்ற சாரதி பாடுவரங்கள் மாசானா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சியா சூவினா மரபர் கருதல் குளம் அச்சிதா
ஆறு நாலு போனாங்க
அச்சிதா சாயலுடைய
போனாங்க.
அச்சிதா அச்சிதா சாயல்குடி சாயல்குடி அச்சிதா தக்குடி சாயல்குடி நோக்கி வருகின்ற சாரதி வரவர் கருதல் குளம் மயில்.
பாண்டா சிட்டு பாண்டா சிட்டு
பக்கத்தில் வந்து கொண்டிருப்பாங்க அக்கால மட்டும் அசோக்குமார் சின்னத்தா சங்கத்தில் ஓட்டுநர் காரைக்குடி அப்படி ராஜ லிங்கமா மரபர் கருதல் மயிலா பாடுவரத்தில் மகா தேவனா வல்லநாடு வேங்கி முருகனா பாடுவரங்கள் மாசாரமா.
போட்டு போட்டு
முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆறு கோடி காளைகள் ஆறு கோடி காளைகள் ஆறு கோடி காளைகள். முதல் இடங்களை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கி முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா வல்லநாடு வேங்கி முருகனா பாடுவரங்கள் மாசாடமா மரபர் கருதலுக்குள்ள மயிலா பாடுவரங்கள் மகா தேவனா. கடுமையான போராட்டம் பொற்கத்தவன் கொண்டு மணிகண்டனா கருவேப்பிலை சூரப்பனா. முதலாவது
வலையை நாங்கள் நிப்பாட்ட போகிறோம், வலையை நாங்கள் நிப்பாட்ட போகிறோம்.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு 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 ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவிற்கு.
தள்ளி விடுறது படிக்காங்க, எடுக்கிற மாதிரி ரெடியாக பாடுங்க. எப்படி பாடுங்க, எப்படி பாடுங்க. ஆ அப்படி பாடுங்க.
நாலாவது மா நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது இந்த இது மாமா விட்டுட்டேன். இந்த செவலை
ஏய் ஒரு மாதிரி நேரம் வருதா, நேரம் வருதா? ஏய் ஆஹா
போயிருவா போயிருவா.
எத்த தண்ணி மாட்டேன், எத்த தண்ணி கண்டு.
எனக்கு இது தண்ணி போட்டு அவள
ஆ போட்டுமையா, நீங்கள் போங்கய்யா, மூவ் பண்ணீங்க. போட்டு
மாப்பிள்ள வளர்த்து நல்லா தான் இருக்குது.
போட்டு போட்டு.
எல்லாத்தையும் ஆகி போட வேண்டியது. போட்டு ஆத்தாடி இங்க வாங்க, ஒரு ஆள் பண்ணி கிடங்க. ஏய் மணியண்டா, பின்னோட்டு எங்க? இங்கே போட்டு கொடி வந்துருச்சியா? போட்டு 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 பின்னாடி நாலு மாடல பின்னாடியே போங்க.
திருப்புடா திருப்புடா.
திருப்ப ஆ நிப்பாட்டிட்டேன். ரெடியா திருப்பி நிப்பாட்டு. அப்படியே ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க.
போமா.
ஆ போட்டு போட்டு இதில் போங்க. போட்டு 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 போட்டு.
சரியா?
ஆஹா ஆஹா, ஏ ஏற்று வர்றது போட்டு. பூரா உங்களுக்கு நேரமே சரியில்லை நடக்குது.
அப்படி இல்ல, நம்ம கணக்கை வச்சு ஓட்டணும். கணக்கு இல்லாம ஓடிக்கிட்டு
ஓடியா?
வல்லநாடு
சே, அட
பார்த்து பார்த்து யார் யார் பார்த்து வாங்க. பார்த்து பார்த்து பார்த்து
புடிச்சுக்க புடிச்சுக்க புடிச்சுக்க.
ஓட்டாளி கவனத்திற்கு வரவிருக்கு, ஓட்டாளி கவனத்திற்கு வரவிருக்கு, ஓட்டாளி கவனத்திற்கு மயிலிருந்து முருகன் ராசன்.
ஏய் ஏய், மாட்டு எத்த போகுது, ஓடக்கூடாது.
வளைவிருக்கு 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 முருகன் மயிலண்ண மகாவீர கட்டப்பா ராமகிருஷ்ண வளைவிருக்கு.
மணி ஓடு மணி. தண்ணி ஊத்துறா தண்ணி ஊத்துறா. அவ்வளோதான்.
மறவர் கருதலுக்குள்ள சேது பத்தியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி அம்மன் துணாய்.
அப்படி வைங்க, அந்த வண்டி ஒட்டி வைங்க.
மாணிக்கவல்லி அம்மன் துணை அழகர் மலையான் துணை சேது கொடாங்கி கிடாத்துள்ளாம். ஓட்டு வருகின்ற சாரதி பாடுவனத்தில் மகா தேவன் துணை சாரதி ஆப்பனூர் காட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஜியா புவினா மறவர் கருதல் குள்ளா அச்சிதா தர்சனி சாயல்குடி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ்.
ரொம்ப இருக்குமே காத்து. எல்லா இதுலையும் வைக்கும் போல.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா அக்கமேமத்துறை அசோக்குமார் சுத்தினத்தம் தங்கப்பிரியா எட்டு மூவர் தரைக்குடி தரைக்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஸ்தா ராஜலிங்கம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா, பாடுவடங்கள் மகா தேவனா, பரவர் கருதலுக்குள்ள மயிலா, ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா. எப்படிடா பேர் நல்லா இருக்குல்ல ராஜ்ஸ்டார்? கேட்டா நீ தான் சொல்ல வேண்டும். முதல் இடங்களை பிடிப்பதற்கு ராஜ்ஸ்டார் ராஜலிங்கமா, மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள மயிலா, பாடுவடங்கள் மகா தேவனா, வல்லநாடு வேங்கை முருகனா, ராஜலிங்கமா மயிலா, ராஜலிங்கமா.
கடலாடி கதாநாயகன் கல் கடலாடி கதாநாயகன்
கணேசு கணேச மாடு ஜாயில இருக்கு கணேச, ஏற்க கணேசு கணேச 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 ஜாயில ஏற இறங்காத கணேசு.
போட்டுமியா ஓடியா. ஆ
என்ன இன்னொரு தட்டி இறங்கினா சொல்ல மாட்டேன் கணேசு, பேசுக்காத. முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கை முருகனா, பாடுபடங்கள் மகாதேவனா, மரபர் கருதலுக்குள்ள மயிலா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. இன்னொரு தாட்டி பின்னோட்டி இறங்கி மாட மனுஷன் தெரிஞ்சா பேரை அறிவிக்க மாட்டேன். இதான் கடைசி, இதான் கடைசி, இன்னொரு பேரை அறிவிக்க மாட்டேன், யாராலும் அறிவிக்க மாட்டேன், பேசுகாதியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami Ragudas P S Sriranga இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி கிடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதியா பாடுவது மகாதேவா.
ஆமாடா அது ஆ கோமாளி வர வர சொதப்பு கோமாளி. ஹலோ
முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு வேங்கிய முருகனா, கடலாடியின் கதாநாயகனா? எங்க வல்லநாடு வேங்கிய முருகனா, கடலாடியின் கதாநாயகன் பாடுவதற்கு மகாதேவனா, புன்னகை மன்னன் மறவர் கருதலுக்குள்ள பையில ராஜ்ஸ்டார் ராஜலிங்கவா.
ஹலோ ஹலோ.
இந்த பந்தயத்துல எல்லாத்துக்கும் அடவு வச்சிருக்கிறேன்.
ஆ
முதலாவது வந்து கொண்டிருப்பது வல்லநாடு வேங்கிய முருகன், இரண்டாவது கடா கடலாடியின் கதாநாயகன் பாடுவதில் மகாதேவன், மூன்றாவது புன்னகை மன்னன் மறவர் கருதலுக்குள்ள பையன், நான்காவது ராஜ்ஸ்டார் ராஜலிங்கம்.
இந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன். ஆமாம் ஆமாம். என்ன?
முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K S Duraisamipuram P M Sami Raghidasi Raghidasi Sayal Kiranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாத்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை.
கொஞ்சம்
அண்ணே நாலாவது மாடு நல்லா அஞ்சாவது மாடு அந்த பைக் விளைவிக்கலாம். நாலாவது மாடுக்கு பின்னாடி வர பைக் விளைவிக்கலாம். புண்ணியமா போயிடும். மாடு நல்லா வந்துருக்குது. விளைவிக்கிறேன். ஒரு முன்னாடி வந்தா அண்ணே முன்னாடி வா காது இருக்கா? அண்ணே உங்களை சேர்ந்தது காது இருக்கா? மச்சான் வேலு மாடு மச்சான் அந்த ஆளு வர சொல்லுங்கயா வர சொல்லு மச்சான். நல்ல ஒண்ணு வர சொல்லி நீங்க தான் பாக்கணும். மேனேஜ் பண்ணி நீங்களே வந்து வாங்கயா. வல்லநாடு வேங்கை முருகனா அண்ணே யாரும் தாயில இறங்கக்கூடாது. கார்த்தி கணேசு சேதுபதி கணேசு யாரு இறங்கினாலும் பேரை அடிக்க மாட்டேன். சேதுபதி கார்த்தி கணேசு கணேசு யாரு யாரும் மறக்காதே மறக்காதே மறக்காதியா.
அந்த மாப்பிள்ளை லெஃப்ட் ஐயா.
பைக்கு மேல போடுங்க. காவல்துறை அண்ணே அந்த பைக்கு மேல போடுங்க. யாரும் மேல போடுங்க. யாரா மேல போடுங்க. விடாதியா விடாதியா. சாவியை கொடுங்க. டிபார்ட்மெண்ட் சாவியை கொடுங்க. அவரை விடாதியா. யாரும் விடாதியா யாரும் விடாதியா. வல்லநாடு வேங்கிய முருகனா கடலாடின் கதாநாயகன் பாடுவந்த மகாதேவனா ஆப்பனூர் ராஜ்தா ராஜலிங்கமா பரவர் கருதலுக்குள்ள புன்னகை மன்னன் மகிழா. கடுமையான போராட்டம். எங்க பாப்பா முதல் இடத்தில் பிடிப்பதற்கு ரிசல்ட்டே சொல்ல முடியலனா.
போட்டேன் போட்டேன் போட்டேன்
கடலாடியின் கதாநாயகனா வல்லநாடு வேங்கையா ஆப்பனூர் ராஜ்தாரா பரவர் கருதலுக்குள்ள புன்னகை மன்னனா மகிழா ராஜலிங்கமா பாடுவந்த மகாதேவனா வல்லநாடு வேங்கை முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது தம்புராட்டியம்மன் துணை ஆறு Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami Raghidasi Raghidasi S Keeranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வெங்கி முருகன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது ஒனாக்கி கிடாக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதியா கடலாடியின் கதாநாயகன் பாடுவதில் மகாதேவா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அக்கவியம்மன் துணை அசோக்குமார் சுத்தினத்தம் தங்கப்பிரியா எம்புபுவன் தரைக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கம். நான்காவது வந்து கொண்டிருப்பது தியா முபீனா மரபர் கருத்தலுக்குள்ள அச்சிதா தர்சனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி புன்னகை மன்னர் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழ்.
போட்டேன் போட்டேன்.
வல்லநாடு வேங்கை முருகனா கடலாடியின் கதாநாயகனா ஆப்பனூர் ராஜா ராஜலிங்கமா புன்னகை மன்னர் மரபர் கருத்தலுக்குள்ள மகிழா. கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது. கடுமை கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பது R R Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram P M திருநே P M Sami Raghidasi Raghidasi கீரந்தாய் கீரந்தாய் கீரந்தாய். ஆனா ரோடு வருது, கருத்துல ரோடு வருது. யார் ஓடுன மாடு இருந்தா ஓடுன மாடு இருந்தா பின்னாடி காமிச்சிருக்கு. மரபர் கருத்துல ரோடு வருது முன்னோக்கி.
யாரு மாடு முன்னாடி ஓடி இருந்தா பின்னோட்டி கவனம் செலுத்தி பார்த்துங்க பார்த்துங்க பார்த்துங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami Ragidas S Kiranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன் துணை சாரதி மரபர் கந்தூர் சேதுபதியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையாள மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது ஓடாங்கி சதாக்குள்ளாம். போட்டி வருகின்ற சாரதி கடலாடியின் கதாநாயகன் பாடுவது மகாதேவன் துணை சாரதி கார்த்தி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பியா புதினா மரபர் கந்தல்குலம் அச்சுதா தர்சனி சாயல் குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி புன்னகை மன்னன் மரபர் கந்தல்குலம் மயில். நான்காவது வந்து கொண்டிருப்பது அக்கவை முத்துணை அசோக்குமார் சுத்தினத்த தங்கத்திலே எட்டு மூவர் தரைக்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்போடு ராக்சா ராஜலிங்கம். ஜாயின்ல ரெண்டு பேரும் ரெண்டு ராஜலிங்கம் பின்னோட்டி மயிலுங்க பின்னோட்டி ரெண்டு பேரும் இருக்கா?
அதே மிச்சமாக வர மாதிரி கிடப்பு மாடு.
ரெண்டு பேரும் ஏறுறீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன்.
புள்ளி மாடு வரைய விடல, ஆனால் குறைஞ்சி வருது வருது.
மாத்தி மாத்தி அழைச்சுக்கிறீங்கன்னா பேரை அறிவிக்க மாட்டேன், பேரை அறிவிக்க மாட்டேன். மாடு வெட்டு போட்டு மஞ்சள் சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் இறங்கிட்டீங்க. நீங்க வந்து நீங்க பஞ்சாயத்து பேச மாட்டான். ஏன் பேச்சுக்கு பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா உங்களுக்கு நாங்க வந்து மேடையில பஞ்சாயத்து பண்ண மாட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami Ravidas S கீரத்தை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு வேங்கை முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகு அழகர் மலையான்துறை மாணிக்கவல்லி அம்மன் துணை சேது கொடாங்கி சதாப்பல்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி கடலாடியின் கதாநாயகன் பாடுவதற்கு மகா தேவான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தியா சுதீரா
போட்டு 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 போட்டு
தியா மபினா அரபர் கருத்துக்குளம் அச்சிதா கர்த்தனை சாயல் குடியா. அக்கவே முத்திரை அசோக்குமார் சுத்தினத்தும் தங்கத்திரை எட்டு தரை குடியா. வல்லநாடு வேங்கை முருகனா கடலாடியின் கதாநாயகன் பாடுவது மகாதேவனா. வல்லநாடு வேங்கை முருகனா கடலாடியின் கதாநாயகன் பாடுவது மகாதேவனா.
விட்டுருங்க விட்டுருங்க. அப்படியே ரைட்ல எல்லாம் லெஃப்ட்ல லெஃப்ட்ல இருப்பாங்க.
முதல் பரிசு நிப்பாட்டிக்கிறீங்க. அப்படி பாரு ஓட்டு நிப்பாட்டேன். முதல் பரிசை தட்டி சென்ற தலைவர் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram C M அப்படி நிப்பாட்டிங்க நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டிக்கலாம்.
சி எம் சாமி ரகிதாஸ் எஸ் கீரந்தாய். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற கலையில் அழகர் மலையாத்துறை சேது கொடாங்கி கிடாக்குள்ளாம். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரி கடலாடியின் கதாநாயகன் பாடுவதில் மகாதேவான். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராப்சா ராஜலிங்கமா புன்னகை மன்னன் மரபர் கந்திரகுல மகிழா. ஆப்பனூர் ராஜ ரெண்டு பின்னாடி இருக்க, ரெண்டு பின்னாடி ரெண்டு பின்னாடி இருக்கா. அடுத்து ஒருத்தர் பஞ்சாயத்து வந்து கூடாது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அக்கறை ஒன்று அசோக்குமார் சுத்தினத்தம் தங்கத்திர எட்டு மூலம் தரைக்குடியா. அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி ஆப்பூர் ராப்சா ராஜலிங்கம். ஏ யார் ஏறிறத? என்னாச்சு? யாரு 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 என்னாச்சு? யாரு என்னாச்சு? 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 மயிலனே மயிலனே ஏனே ஏனே.
போங்க. மாடு வருது.
ஏ மாடு நைனா. ஏறுப்பா ஏறுப்பா.